வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இரவு ஏழு மணிக்கு ஒளிபரப்பான சீரியல் முடிவடைச்சிருக்கு இன்னைக்கு. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான meenatchi sundaram சீரியல் நூற்றி ஒன்று எபிசோடுகளோட இன்னைக்கு இந்த சீரியல் முடிவடைஞ்சிருக்கு. சீரியலோட முதல் நாள் ப்ரோமோவே மிகப்பெரிய அளவில் பரபரப்பு ஏற்படுத்துகிற நிலையில் ரொம்ப சீக்கிரமாக இந்த சீரியல் முடிவடைஞ்சது ரசிகரிடையே மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சீரியல் இவ்வளோ வேகமாக முடிக்கிறதுக்கான காரணத்தை நடிகர் எஸ் வி சேகர் இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக நடித்தவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த கதையில் திடீர்னு இந்த மாதிரி திருமணம் நடக்கிறது எனக்கு சரியாக உடன்படலை. ஆனால் இந்த சீரியல் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக நடிக்கிற என்னோட கதாபாத்திரம் நேர்மையான புத்திசாலியான ஒரு கதாபாத்திரமாக இருந்தது. அதனால தான் இந்த சீரியலில் ஒத்துக்கிட்டேன். ஆனால் என்னை விட நாற்பது வயது குறைவான ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிற மாதிரி காட்சி அமைப்பு எனக்கு சரியாக படலை. அதனால தான் இந்த சீரியல் திடீர்னு நிறுத்தப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கலைஞர் தொலைக்காட்சியிலேயே இந்த சீரியலுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பும் எதிர்ப்பும் கிடைச்சது. ஆனால் இந்த சீரியல் திடீர்னு முடிவடைஞ்சதுக்கான காரணம் நடிகர் எஸ் வி சேகர் அவர்கள் சொல்லும்போது தான் தெரியுது. நீங்கள் meenatchi sundaram சீரியல் ரெகுலராக பார்க்குறவங்களா? இந்த திடீர் முடிவுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த சீரியல் பிடிச்சிருந்ததா, கதைக்களம் பிடிச்சிருந்தான்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் கிளிக் பண்ணிடுங்க.